இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிர்மல நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. காரணம், ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார், அல்பா ஒமேகாவாயிருக்கிறார், முதலும் முடிவுமாயிருக்கிறார். அவருக்கு தொடக்கம் என்பது இல்லை, முடிவு என்பது இல்லை. தந்தை கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆகவேதான் விண்ணக தந்தையை நோக்கி செவியுங்கள் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்தார். இயேசு ஆதியிலே வார்த்தையாக இருந்தார். இப்பொழுது மனு உருவாகி அரியணையில் அமர்ந்து கொண்டு நமக்காய் ரோமர் 8:34 பிரகாரம் பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே தந்தை கடவுள் ஒரே கடவுள், மூன்று ஆழ்த்துவத்தில் செயல்படுகின்ற பொழுது தந்தை கடவுள் இருக்கின்றவராய் தன்னை வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து இருக்கின்றவராய் தன்னை வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நமக்குள்ளே வாசம் செய்து நம்மை ஆளுகை செய்து நிறை வாழ்வை நோக்கி நிறை உண்மை நோக்கி ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிற கடவுளாயிருக்கிறார். அவரும் நம்மோடு இருக்கிறார். ஆகவே ஒரு கடவுள், ஒரே கடவுள் மூன்று ஆழ்த்துவத்தில் தன்னை வெளிப்படுத்தினாலும் நம்மோடு இருப்பவர்களாக. அதுதான் சுருக்கமாக யோவான் 13:23 வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் வந்து அவனோடு கூடிக்கொள்வோம். தந்தை மகன் தூய ஆவி, நாங்களும் வந்து அவனோடு கூடிக்கொள்வோம். அப்படி என்றால் அவர் நம்மோடு இருக்கிற கடவுள் தானே. ஆகவே அவர் இருக்கின்றவராய் இருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நாம் அவரோடு இருக்கிறோமா? யோசிப்போம். இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.